ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பழவேற்காடு நம்ம அந்த மீன் மார்க்கெட்டு பீச்சை பார்க்க போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நம்ம பைக்கில் தான் போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பழவேற்காடு தான் நம்ம போயிட்டுருக்கோம். இன்னும் ஒரு நா மூணு நாலு கிலோமீட்டர் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. நான் போயிட்டு உங்களுக்கு அங்கே எப்படின்றதை காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பழவேற்காடு ஏரி நம்ம உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். பாருங்கள், இதுதான் என்ட்ரி. இதுதான் உள்ளே போனோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா பழவேற்காடு மீன் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக போட்டு எவ்வளோ போட்டு போகிறாங்க பாருங்கள். நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். வாங்க நம்ம ஃபுல் வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இங்கே கொக்கு பாருங்கள் எவ்வளோ பெருசு நிற்குது. இந்த பாருங்க, இங்கே பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃபுல்லாக போட்டு மீன் எடுத்துன்னு வந்திருக்காங்க, வந்திருக்கு. இந்த கொக்குங்க பாருங்கள் எவ்வளோ பாருங்கள், ஃபுல்லாக போட்டு தான். இதான் மீன் மார்க்கெட்டு. நம்ம உள்ளே போய் நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்றது. இங்கே பாருங்கள் போட்டு மீன் பறிக்கிறாங்க பாருங்கள். இங்கேயே வாங்கினா கொஞ்சம் கம்மியாக கூட இருக்கும் உங்களுக்கு. ஆ இருங்க, தண்ணி தான், போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன் பறிக்கிறாங்க.
என்ன மீன் அதெல்லாம்? காணாங்கத்தியா? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் காணாங்கத்தை நிறைய மாட்டியிருக்கு பாருங்க வலையில். இங்கே பாருங்க போட்டு எவ்வளோ போகுது பாருங்க. பாருங்க எல்லாமே மீன் வ- வலையில் பறிக்கிறாங்க பாருங்க. நண்டா இது? நண்டு வலையாண்ணா இது? ஆ, எத்தனை போயிட்டாங்களா? நண்டு பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இது என்ன மீன்ண்ணா இதெல்லாம்? நண்டு தானே இதுவா? எல்லாம் எடுத்துட்டீங்களா? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் நண்டு. அது காட்டுங்க, இதை பாருங்க. திருப்பி போவீங்களா? உள்ளே போவீங்களா? நாளைக்கு தானே போயிட்டு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக புடிச்சிட்டு வந்துட்டாங்க. ஆ அப்படியா? இதான் பழவேற்காடு மீன்பிடி துறைமுகம், மீன் பிடிப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மீனெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஃபுல்லாக போட்டு காலையிலே வந்துட்டாங்க. இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? ஃபுல்லாக போட்டு தான். எல்லா மீன்பிடி தடை காலன்றதால இந்த போட்டில் தான் இப்போ மீனுங்களே. இங்கே பாருங்கள் எவ்வளோ போட்டு நிற்கிது பாருங்கள், எவ்வளோ கொக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போய் மீன் மார்க்கெட் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு மீன் ஃபுல்லாக எவ்வளோ கூட்டம் பாருங்க.
இங்கே ஏறா பாருங்க, போட்லேருந்து அப்படியே வ வலை பறித்து எடுத்துகிட்டு வராங்க. எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. எல்லா மீன் எவ்வளோ கூட்டம் பாருங்கள், பயங்கர கூட்டம். டைம் ஆக ஆக கூட்டம் கம்மியாகுது. காலையில் வந்திருந்தா இன்னும் கூட்டம் அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இங்கே பாருங்கள், மீன் பாருங்கள், எவ்வளோ மீன் பாருங்கள். எல்லாம் பெரிய மீன் இல்லை, எல்லாம் போட்டில் பிடிக்கிற மீனுங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க, எத்தனை வந்து மீன் கொட்டிட்டாங்க.
ஏ அவள் தான், நான் மட்டும் எவ்வளோ கொடுத்தா?
ஏலம் விட்றாங்க. கூட்டம் குறையுது ஃப்ரெண்ட்ஸ் டைம் ஆக ஆக. இங்கே பாருங்க, வலையிலேருந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. மீன் பறித்து உள்ளே விற்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் மீன் எடுத்துகிட்டு வந்துட்டு வலையிலேருந்து எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு இப்போ வலையெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இதோட நாளைக்கு தான் போவாங்களாம் கடலுக்கு மீன் பிடிக்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லா வலையும் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்கள், இன்னும் இது உள்ளெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உள்ள கீழே இது ஏதாவது பிரிட்ஜுக்கு கீழே லைட் ஹவுஸ் பாருங்கள்.
இங்கேயும் போட்டுங்களாம் இருக்குது பாருங்கள், எவ்வளோ போட்டு இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ போட்டு எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இப்போ நம்ம அங்கேருந்து தான் வந்தோம். இது கீழெல்லாம் ஃபுல்லாக இங்கேயும் நிறைய போட்டுங்க இருக்குது. இந்த போட்டெல்லாம் கிளம்புது பாருங்கள். கொக்குங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கொக்கு பாருங்கள். அப்படியே கும்பல் கும்பலாக கரையிலேயே மேலேயே க தண்ணியிலே நிற்க நடக்குது பாருங்கள். அப்படியே போட்டுக்கு முன்னாடியே எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஆ அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குது போட்டு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் மீன் மார்க்கெட்டு. நம்ம பார்த்த உள்ளே போயிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன இதுதான் இது, ரொம்ப பெரிய இதெல்லாம் இல்லை. மீனுங்க வந்து பெரிய பெரிய மீன்லாம் எதுவுமே இல்லை. எல்லாமே வந்து இங்கே போட்டில் பிடிச்சின்னு வர வலை மீனுங்க தான். அதனால் நிறைய இருக்குது மீனுங்க. ஆனால் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது மீன் பிடி தடைக்காலம் இருந்தாலும் இவ்வளோ ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. பரவாயில்ல, நீங்கள் வந்தீங்கன்னா தாராளமாக மீனுங்க நல்லா கம்மியாக இருக்குது, வாங்கலாம். பாருங்கள், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பழவேற்காடு மீன் மார்க்கெட் பாருங்கள். இதான் மீன் மார்க்கெட்டு. இங்கே பாருங்கள் எவ்வளோ போட்டுங்க நிற்கிதுங்க பாருங்கள். நேராக பாருங்கள் friends, light house, Pazhaverkadu light house. இதான் மார்க்கெட்டு. அப்படியே இந்த சைடு பார்க்கலாம் பாருங்கள். ஆ இந்த சைடு பாருங்கள், போட்டெல்லாம் போகுது, கிளம்புது.
நல்ல வெயில் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்திருக்க நேரம் காலையில் செம வெயில். லைட் ஹவுஸ் இதான் பழவேற்காடு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் என்ட்ரன்ஸ். நம்ம நேராக இப்படி தான் வந்தோம் பைக்கில் வந்துட்டு இப்படி தான் உள்ளே பார்த்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம மா மீன் மார்க்கெட்டை பார்த்துட்டோம், பீச்செல்லாம் பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்ப போகிறோம். இங்கே பாருங்கள், இதான் அந்த மீன் மார்க்கெட்டு. சின்ன ஒரு மார்க்கெட்டு தான் இது. இருந்தாலும் மீனுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த ஏரி மீன், அந்த வலை மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய பெரிய மீன் கட் பண்ணுற மாதிரிலாம் இல்லை. ஆனாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆனாலும் பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் மீன் வாங்கியிருக்கு. இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்ப போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பழவேற்காடு ஏரியிலேருந்து மீன் மார்க்கெட்லேருந்து கிளம்ப போகிறோம். பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிளம்ப போகிறோம். இந்த வீடியோலாம் இந்த வீடியோ யார் யாருக்கு பிடிச்சிருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிங்கன்னா தான் தொடர்ந்து எனக்கு வீடியோ போட ஒரு ஆர்வமாக இருக்கும். நீங்கள் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Okay, bye.